ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம Fancy Kitchen டிஃப்ரெண்ட்டான ஒரு அல்வா செய்வோம். மூணு மூணு பொருள் வச்சு, பாசிப்பருப்பு, கேரட்டு, பால். அதுக்கு வந்து நூற்றி ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு எடுத்துருக்குறோம், நூறு கிராம் கேரட் எடுத்துருக்கோம், ஒரு லிட்ரு பால் எடுத்துருக்குறோம். பாசிப்பருப்பை கழுவி குக்கரில் போட்டுக்கலாம். கேரட் அந்த மாதிரி தோல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வந்து சீவி வச்சுக்கலாம். கட்டரில் வச்சு சீவி வச்சுக்கலாம். பாலுக்கு வந்து தனியாக நம்ம காய்ச்சிருக்கோம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். பாசிப்பருப்பு கேரட்டையும் ஒன்றா குக்கரில் போட்டுக்கலாம். காய்ச்சின பாலையும் இதை தூக்கி ஊற்றிக்கலாம். ஒரு லிட்டர் பாலையும் மூடி போட்டு நல்லா அடுப்பில் வச்சு ஒரு நாலு விசில் விட்டுக்குவோம். விசில்லாம் வந்துருச்சு. நம்ம குக்கரை திறந்து பார்ப்போம். நல்லா குழஞ்சி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. ஒரு கரண்டியை வச்சு நல்லா அதிலே இன்னும் கொஞ்சம் நம்ம மசிச்சு விட்டுக்குங்க. இந்த மாதிரி நல்லா மசிச்சு வரணும். ஒரு அடுப்பில் கடாயை வச்சு ஒரு ஐம்பது கிராம் நெய் ஊற்றிக்கலாம். நூறு மில்லி எண்ணெய் ஊற்றிக்கலாம். இருபத்தஞ்சி கிராம் பாதாம் பருப்பு, இருபத்தஞ்சி கிராம் முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கோம். அந்த எண்ணெய் நெய்யிலையும் போட்டு நல்லா வறுத்துக்குவோம். ரெண்டு ஸ்பூன் கோதுமை வச்சுருக்கோம். அதையும் போட்டு இதை வந்து நெய்யில் வதக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து கடைஞ்சி வச்சுருக்கிற பருப்பையும் கேரட்டையும் இதை எடுத்து போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு பால் ஊற்றி இந்த குக்கரை கழுவி அதிலே ஊற்றிக்குவோம். நல்லா அப்படி வெந்து குழஞ்சி வந்துருச்சு. நம்ம வந்து ஒரு அரை கிலோ சீனி போட்டுக்கலாம். தூள் பண்ண சீனி கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் போட்டிருக்கோம். சீனி போட்டு அரை கிலோ சீனி போட்டு நல்லா கிண்டிக்கலாம். கொஞ்சோண்டு கேசரி பவுட்ரு போட்டுக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சூப்பரான பதத்துக்கு வந்துருச்சு அல்வா பதத்துக்கு. கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். ஒரு ஐம்பது மில்லி நெய் ஊற்றிக்கிங்க. நல்லா சுருண்டு வர வர ரெண்டு தடவை ஐம்பது ஐம்பது மில்லி நெய் ஊற்றி ஊற்றி நல்லா கிண்டி விடுங்க. நல்லா சுருண்டு வந்துடும். டிஃப்ரெண்ட்டான சூப்பரான அல்வா, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ஒன்று சாப்பாட்டுக்கு செஞ்சு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இங்கே பாருங்கள், அல்வா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. வீட்டில் செஞ்சு கொடுங்க. எல்லாம் உங்களை சூப்பராக இருக்கும், நல்லா நல்லா இருக்குன்னு சொல்லி பாராட்டுவாங்க. எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். சாப்பிட்டுட்டு செஞ்சு சாப்பிட்டுட்டு மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உடனே உடனே நம்ம சேனலும் உங்களுக்கு வரும். இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.